பாப்பாவுக்கு கொஞ்சம் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க. சரிங்களா? ஆப்ரேஷனுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. நீங்கள் வந்து நிறைய பணம் கொடுக்கணும் அப்படிலாம் இல்லை. உங்களால் எவ்வளோ முடியுதோ நீங்கள் செய்யுங்க. ஏன்னா என்னால் ஒரு லிமிட்டுக்கு மேலே செய்ய முடியல. இப்போ வாணியம்மா வந்து மணி கொடுத்தாங்க, 10,000 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கோகிலா சுரேஷ் அவங்களும் 10,000 கொடுத்துருக்காங்க. நம்ம மீராம்மா 5,000 கொடுத்துருக்காங்க. ஆனால் 80,000 தேவைப்படுது. கொஞ்சம் வந்து எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்கப்பா. நான் வந்து ஏன் இவ்வளோ தூரம் நான் கேட்குறேன்னா, இதுக்கு மேலே இன்னும் பண்ணுறதுக்கே அதுக்கே வந்து நிறையா மணி செலவாகுது. ஃபஸ்ட்டு ஆப்ரேஷனுக்கு முன்னாடியே செலவே இவ்வளோ. ஃப்ரீ ஆப்ரேஷன் தான், ஆப்ரேஷன் ஃபீஸ் எல்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். பண்ண முடியறவங்க எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுங்க, போதும். Kokila Suresh, hi MP ma'am. Hi கோகிலாம்மா, உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாணிமாக்கு நன்றி, நம்ம மீராமாக்கு நன்றி. அதனால் இப்போ தான் நான் உங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். மற்றவங்க ஹெல்ப் பண்ணுறவங்க பண்ணுங்க. நான் மற்ற மெடிக்கல்ஸ் வச்சுருக்காங்கல்ல, அவங்களுக்கு மெடிக்கலுக்கு கால் பண்ணி அந்த பாட்டியோட ஃபோன் நம்பரை கேட்குறாங்களாமா, அவங்களோட அட்ரஸை கேட்குறாங்களாமா. இந்த மாதிரிலாம் பஞ்சாயத்து நடந்தது, நான் சொல்ல மறந்துட்டேன். மேம் ஜிபே நம்பர் போடுங்க. ஆ போடுறேன் கோகிலாம்மா, கண்டிப்பாக போடுறேன். ஸோ அதனால் வந்து பஞ்சாயத்து நடந்தது, நான் சொல்ல மறந்துட்டேன். மேம் ஜிபே நம்பர் போடுங்க. ஆ போடுறேன் கோகிலாம்மா, கண்டிப்பாக போடுறேன். ஏன் நான் உங்களுக்கு பில்ஸ் கோவால ஒரு இது கொடு, ஐடியா கொடு, நீ கொடுப்ப கரெக்டாக. என்ன பண்ணலாம்? GPay number please போடுறேன் நான். நான் என்ன பண்ணுறேன், என்னோட ஜிபே நம்பர் போடுறேன், நீங்கள் வந்து அதில் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பில்ஸ் வந்து நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுடுறேன், மெடிசன் வாங்கிட்டு. கோவால ஐடியா கூடயா?
என்ன சொல்ல வந்தேன்னா, உங்களோட நேமோட கொஞ்சம் அனுப்புங்க. யார் யார் அப்படின்றது மாதிரி. வாங்கி வச்சுட்டு சாப்பிட்ற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு, பென்ஷன் இருக்கு, எல்லாம் இருக்கு. உன்ன மாதிரி பிச்சை எடுத்து திங்கணும்னுலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. சரியா? செருப்பு பிஞ்சிரும். எங்க ஸ்டேட்டஸ் என்ன, எங்களோட தகுதி என்ன, உங்களோட தராதரம் என்ன? எங்களை நீ பேசுறியா? தோடப்பக்கட்ட நாயே. தோடப்பக்கட்ட ராஸ்கல். மூஞ்சி மொகர கட்டையும் பாரு. இந்த பாரு, நீ தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் சரி, எங்களெல்லாம் உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மெடல் மாதிரி 1000 பேர் வந்துட்டு போயிட்டாங்க, எங்களை எல்லாம் உடைக்கணும், கட் பண்ணணும்னு. நடக்காது. யாரை வேணாலும் தூக்கி போடுவோம். ஆனா எங்க மூணு பேருக்குள்ளார யாரும் யாரையும் தூக்கி போட்டுக்க மாட்டோம். சரியா? தப்பே செஞ்சாலும் விட்டு தர மாட்டோம்டா. நான் தப்பு செஞ்சுட்டு வந்து நின்னா கூட எங்க அக்கா தப்பே பண்ணலன்னு என் தம்பி பேசுவான். புரியுதா? என் தம்பி தப்பே பண்ணிட்டு வந்து நின்னாலும் என் தம்பிக்காக நான் நிற்பேன். சரியா? இது எங்க குடும்ப சண்டை. எவனாவது இத சாக்கு வச்சுக்கிட்டு உள்ளார வந்தீங்கன்னு வச்சுக்கோ, காலில் கிடக்கிற செருப்பை கழட்டிட்டு வீசிடுவேன். அவனோட சாஃப்ட் கார்னரை பயன்படுத்தி என் தம்பியை மேனிப்புலேட் பண்ணி ஏமாத்துனது நீங்க. உன் வெப்பாட்டி நீனு. சரியா? நாங்க என்ன உங்களை மாதிரி நாக்கு தொங்க போட்டுட்டு அலையிறவங்கம்மா? தொடப்பக்கட்ட. தொடப்பக்கட்டை போட்டு இருக்கீங்க. அது யார் நம்பர் மேடம்? என்னோட நம்பர் தான்மா உஷா. ஜிபேவா? அந்த பாப்பாவுக்கு சட்டி ஒன்று தான். சரியா? எதுக்கு ஜிபேவா? அந்த பாப்பாவுக்கு ஆப்ரேஷனுக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜிபே போட்டிருக்கேன்.